ஒரு மாம்பழத்தை நாம் நுகருமேயானால் அந்த மாம்பழ வாசனை வருகின்றது. ஆனால் அது காயாக இருக்கும்போது நுகருமேயானால் புளிப்பின் தன்மையும் வெறுப்பின் தன்மை வருகின்றது. சில பேர் அந்த புளிப்பின் உணர்ச்சியின் நிலைகளை தூண்டுபவர்கள் இந்த மாங்காயை நினைத்தாங்கன்னா அந்த மாங்காய் புளிச்சாலும் கண்ணை சுளித்து முகத்தை சுளித்து இருந்த அது சாப்பிட்டு நுகர்ந்தவர்கள் அந்த மனத்தை கண்டு அது நுகர்ந்து அதை உட்கொள்ள வேண்டும் என்று எண்ணும் போது அவர்களுக்குள் மகிழ்ச்சியின் தன்மை வரும். இப்ப நம்ம வாழ்க்கையில் மாங்காயை போன்று யாராவது குறைகள் சிலருக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா போதும், கேட்டு ரொம்ப ரசிச்சு நமக்குள் அதை நுகர்ந்து அவன் அயோக்கியப்பே அப்படிதான் செய்வான்னு சொல்லி போட்டு இதை நாம் ரசித்தே கேட்டுக்கொண்டிருப்போம். அதே சமயத்தில் குறை எங்கெல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்களோ அதையெல்லாம் ஓடி சென்று நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் அதை நாம நேரம் போறதே தெரியாது. கவலையும் சோர்வும், இவர்கள் மோசமானவர்கள் அவர்கள் மோசமானவர்கள் என்று இந்த எண்ணத்தை அவர்கள் சொல்லும் போது இந்த நினைவின் அலைகள் அனைத்தும் அது கூர்மையாகி இந்த ரசனையின் சுவைகள் அது நமக்கு கூட்டி நாம் சதா வெறுப்பின் எண்ணங்களையே நாம் கூட்டி விடுகின்றோம். இந்த வெறுப்பான எண்ணங்கள் இந்த மனித உடலுக்குள் சேர்ந்து நம்முடைய நினைவுகள் அனைத்தும் அது கூர்மையாகி அந்த உணர்வின் எண்ணங்கள் அடிக்கடி நினைக்கச் செய்து அந்த உணர்வை குறையவே நாம் அந்த நினைவுகள் கூட்டி நம்முடைய உடலான நிலைகள் சிவகாமி அதே உணர்வின் சக்தியை நாம் கவர்ந்து அந்த சக்தியின் செயலாக ஆத்திரத்துடன் பேசுவதும் ஆத்திரத்துடன் உணர்வுகள் இயங்குவதும் நம் அங்கங்கள் நடுங்குவதும் நடுக்கமான உணர்வுகளை அந்த சக்தி நம்மளை இயக்கும். ஆக இதனின் நிலைகளை சம்பந்தமில்லாதபடி நடுக்கப்படும் போது நடுக்கவாதம், வெறுப்பின் தன்மை வரப்போகும்போது முடக்குவாதம், இதை போன்ற நிலைகள் நம்மை அறியாமலேயே இந்த நோய்கள் வந்து நமக்குள் அவதார புருஷனாக இந்த உடலை குறுக்கி இந்த வேதனை கொண்ட உணர்வுகள் நல்ல குணமுடன் கலந்து நாம் சேர்த்துக்கொண்ட நிலைகளுக்கொப்ப நம்ம உயிர் அந்த உடலை மாற்றி அமைத்து நாம் இதிலே எதையெல்லாம் ரசித்து சுவைத்தோமோ அந்த சுவையின் நிலையிலே அடுத்த உடலின் தன்மையில் அறிவை நுகர்ந்தறிந்து அறிவை உட்கொள்ளும் சரீரமாக உட்கொள்ளும். அதுதான் நம் உயிரின் தன்மை. அவன் கடவுளின் அவதாரம் என்ற நிலையை கொண்டு இந்த உயிர் தான் மனிதனை வளர்த்தது. ஆக புழுவாக இருந்து நாம் மற்ற உயிரினங்களாக நாம் இருக்கப்படும் போது கூர்மை, அதாவது தான் கண் கொண்டு இன்று உதாரணமாக ஒரு புலி பயங்கரமாக மற்றொன்றை அடித்துக் கொண்டு புசிக்கின்றது. ஆனால் அந்த புசித்த உணர்வின் சக்தியை அது தன் உணர்வின் தன்மை கொண்டு தன் உடலை சேர்த்துக் கொண்ட வலுவான நிலைகள் அதன் உடலிருந்து வரக்கூடிய இந்த சக்தி சூரியனின் காந்த சக்தியால் கவரப்பட்டு அந்த அலைகள் புலியின் உடலை சுற்றி சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் அதே சமயம் மானும் தான் எடுத்துக்கொண்ட மனத்தின் தன்மை எந்த உணவை எடுத்துக்கொண்டதோ அந்த மனம் இதன் உடலிலே அது சேர்க்கப்பட்டு அதை தான் உணவாக உட்கொள்ளப்படும் போது அது செடிகளை எண்ணி அதை ஒரு விதமான மான் எடுத்துக்கொண்டார். ஒரு செடியை மட்டும் கடிக்காது, அது ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா ரசிச்சு இன்னைக்கு இது ஒண்ணுன்னா அது முழுசா சாப்பிடாது, இது கொஞ்சோண்டு கடிச்சிட்டு அடுத்தாப்படி வேற ஒன்றை சாப்பிடும், அடுத்தாப்படி வேற ஒன்றை சாப்பிடும். இப்படி இந்த தாவர இன சத்தை பலவிதமான ரசனையான அந்த உணர்வுகளை பலவிதமாக ரசித்து சாப்பிட்டாலும் ஆனால் அதுக்குள் சாந்தமும், ஆனால் அதே சமயம் இந்த ரசிப்பின் தன்மை கொண்டு விவேகமற்ற நிலையில் தான் அதனுடைய நிலைகள் வளர்கின்றது. ஆனால் பலமும் தனக்குள் பல சக்திகள் சேர்க்கப்படும் போது பலமும் ஒன்று சேர்த்து அது மனக்கலக்கமான நிலைகள் இருந்து அது விவேகமற்ற நிலையை கொண்டு பல உணர்வு நுகர்ந்தாலும் அதனின் சுவையின் தன்மைதான் அதற்குள் அது வளர்கின்றது. ஆனாலும் இவை அனைத்தும் சேர்த்து தனக்குள் வலுவாக அது ஏற்பட்டாலும் அதன் உடலின் வலு கூடுகின்றது. ஆனால் அந்த உணர்வின் சக்தி கொண்டு தான் நுகரும் போது தன் ஆகாரத்தை எங்கெல்லாம் இருக்கின்றதோ இங்கொன்று அங்கொன்றாக கடித்து கூர்மையான தன் நினைவுகளை செலுத்தி இது அலைந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு புலியோ இதை கண்ட பின் இதை புசிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. ஆனால் அந்த எண்ணத்தின் தன்மை பரப்பும் போது இந்த மானோ அந்த புலியை பார்த்த பின் அதன் உடலிருந்து வரக்கூடியதை இதனுடைய கண் அதை படம் எடுக்கின்றது புலியின் உடலை. அதை படம் எடுத்த பின் அந்த புலியின் உடலிருந்து வரக்கூடிய இதை உட்கொள்ள வேண்டும் அப்படி என்ற அந்த உணர்வின் மனங்கள் அது வெளிப்படுகின்றது. அப்ப வெளிப்படும் போது இந்த உணர்வின் சத்தை அது நுகர்கின்றது. அது நுகரப்பட போகும்போது அதனின் வலுவான எண்ணங்கள் இதை கொண்டு புசிக்க வேண்டும் என்ற வலுவின் உணர்வு இந்த மானின் சுவாசத்துக்கு மூசிக வாகனா. அப்ப அந்த வலுவான எண்ணங்கள் இது கொண்டு விடும் என்ற உணர்ச்சியை தூண்டப்படும் போது அந்த வலுவான பயம் அதிகமாகி இந்த மானின் உணர்ச்சிகள் அதிகமாக வேங்கி ஆனால் இதை தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வின் தன்மை கொண்டு அது வேகமாக ஓடும், அது துணிவு ஏற்படுகின்றது. ஆனால் நகர்ந்து சென்று மீண்டும் அதை பார்த்து அந்த உணர்வின் சக்தி தனக்குள் எடுக்கப்படும் போது அந்த உணர்வின் படங்கள் இதற்குள் எடுத்து அதனின் மனம் அதிகமாகி அதனின் உணர்வு இந்த மானின் உடலுக்குள் அது மூசிக வாகனா இதை சுவாசித்த மானின் உடலிருந்து வலுவான சக்திகளை இது சுவாசித்து இந்த சாந்தமான உணர்வுக்குள் அது வலுவான நிலையில் கூட்டி அந்த வலுவான எண்ணங்கள் கொண்டு தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை கூட்டப்படும் போது அது வேகமாக ஓடுகின்றது. ஆனால் அதனையும் படம் எடுத்து அந்த உணர்வின் சக்தி இதுக்குள் சேர்த்து இந்த சாந்தமான உணர்வுக்குள் அது கலந்து விடுகின்றது. நாம் சாதாரணமாக நாம் ஒரு பாலை வைத்து அல்லது ஒரு பொருளை நாம் செயல்படும் போது அது காரத்தை கலக்கினால் அதனின் சுவையின் வேகம் எப்படி ஆகின்றதோ இதை போலதான் மானின் சாந்தமான உணர்வுக்குள் புலியின் காரமான வேகமான நிலையும் அது வலுகொண்ட ஆற்றலின் சக்தியும் இந்த மானின் உணர்வுக்குள் அது கலக்கின்றது. நாம் விநாயகர் முன் போட்டிருப்பார்கள் எலி. அந்த எலி என்ன செய்கின்றது? அது வங்கிட்டு தனது வசதிக்கு பெரும் பாறையான பெரும் மண்ணையும் பெரிய கட்டடங்களையும் அதை கரண்டி அதை துவாரமிட்டு தனது வசதிக்காக அதை ஏற்படுத்திக் கொள்ளுகின்றது. இதை போல இதை சுவாசித்த அந்த உணர்வுகள் அந்த புலியை பார்க்கப்படும் போது அதனின் வேகமான நிலைகள் இருக்கும் கண்டு அதை கண்டு பயந்து அந்த உணர்வின் சக்தியை கொண்டு மூசிக வாகனா அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் எண்ணங்கள் கொண்டு அதன் வலுவுண்டு தப்பித்து ஓடினாலும் அதனின் நினைவின் உணர்வுகள் இதனுடன் கலந்து அதனின் மனமும் அதனுடைய குணமும் ஓங்கி வளர்ந்து விடுகின்றது. அப்படி ஓங்கி வளரப்படும் போது எலி எப்படி ஒரு நிலத்தை வங்கிடுகின்றதோ இதை போல அந்த மானின் உடலில் அந்த புலியின் உணர்வான மனங்கள் அது ஓங்கி வளர்ந்து அதை எண்ணி மயத்தின் துடிப்பாகி, ஆனால் அந்த மானின் உணர்வுகள் அனைத்தும் செயலற்று இது நோயாக அது மரணம் அடைந்தால் அந்த உயிராத்மா மானின் நினைவு கொண்டு அது கூர்மை தன் உணரும் சக்தி கொண்டு அடிக்கடி எண்ணும் போது அந்த உயிருடன் நினைவு கொண்டு அந்த உணரும் சக்தி எடுக்கப்படும் போது அதனின் மனத்தை இதுக்குள் சேர்த்துக் கொண்டு இந்த உடலை விட்டு புலியின் உயிராத்மா மானின் உயிராத்மா சென்ற பின் அந்த புலி இந்த மனம் இந்த உயிராத்மாவை கலந்துள்ளது. இது கலந்துள்ள பின் இதை விட்டு சென்ற பின் அந்த புலியின் ஈர்ப்புக்குள் சென்று அதனின் உடலிலே அது சேர்த்து அதன் இது எதை கலந்து கொண்டதோ அதற்குள் விளைந்த அவை சத்தை எடுத்து இந்த மானின் உயிராத்மா அந்த புலியின் நிலையிலே தான். இந்த மானின் நிலையில் இருக்கும்போது அதனின் உணர்வு இதுக்குள் வளர்ந்து மானின் செயலற்ற நிலையிலாகி இந்த உடலை வங்கிட்டு அது உடலை குறைத்து இந்த உணர்வின் சக்தி அது உயிருடன் விளைந்து அதன் உயிராத்மா அந்த புலியின் மனமாகும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் புலியின் ஈர்ப்பான வலு இந்த மானின் உயிராத்மாவை அது இழுத்துச் சென்று அதன் சுழற்சி வட்டத்துக்குள் சேர்த்து அதன் உணர்வுக்குள் அது விளைந்து அதனின் சத்தை இது எடுத்து மானின் உயிராத்மா புலியாக பிறக்கின்றது. இதுதான் கூர்மை அவதாரம் என்பது. ஆக சாந்தமான மானாக இருந்தது. ஆனால் அதை கூர்மையாக கவனித்தது. அந்த உணர்வின் சக்தி கொண்டு வலுவான நிலைகள் கொண்டு மற்றதை கொண்டு புசிக்கும் சக்தியாக அது வருகின்றது. ஆனாலும் இதை போன்ற அந்த மான் புலி இந்த மானை போன்ற சாந்தமான உணர்வுகளை அதை அடித்துக் கொன்று அதை அதிகமாக புசித்து இந்த சாந்தத்தின் உணர்வுகள் ஆனால் துள்ளி ஓடும் வலுவான நிலைகள் இந்த புலிக்கு கிடைத்தாலும், ஆனால் இந்த சாந்த உணர்வுகள் உணர்ச்சியின் தன்மைகள் இந்த புலியின் உடல்கள் அணு திசுக்களாக விளைந்து அதன் விளைந்த இந்த உயிராத்மாக்கள் புலியின் உயிராத்மாவாக சேர்க்கப்படும் போது புலி இறந்த பின் இதை போன்ற மனத்தை கொண்ட தன் நிலைகளிலே அதை சேர்த்து இந்த மானின் நிலையும் இந்த புலியின் நிலைகள் கொண்ட இது கொத்த நிலைகள் கொண்டு இன்னொரு உடலை அது இதற்கு தக்க மனத்தை கொண்ட ஒரு ஈர்ப்புக்குள் சென்று அது பரிணாம வளர்ச்சி கூர்ம அவதாரம். இதை கொண்டு புசிக்க வேண்டும் என்றும் அதை ரசித்து நின்ற நிலைகள் கொண்டு இந்த புலியின் உடலை அதை இழக்கின்றது. அதன் நிலைகள் அதனின் கண்ணும் அதன் உணவும் எதன் மேல் கூர்மையாக எண்ணியதோ இதனின் நிலைகள் அது மாறுபட்ட நிலைகளை அது அவதாரமாக உடலை மாற்றுகின்றது. இப்படித்தான் இதையெல்லாம் நாம் கண்டு உணர்வதற்குத்தான் அன்று மகா ஞானிகள் கூர்ம அவதாரம் என்று வைத்தார்கள். ஆக அதைத்தான் மூஷிக வாகனா, நாம் எதை சேர்த்துக் கொள்ளுமோ அன்றைய செயல் இந்த உடலை அதை இயக்குகின்றது. அதான் சிவகாமி இந்த உடல் கவர்ந்து கொண்ட இந்த சக்தி அந்த உடலை அதன் நடனம் என்பது அது இயக்க சக்தியாக அது மாற்றுகின்றது, அதை இயக்குகின்றது என்ற நிலையும் அது தெளிவாக எடுத்துவதற்கு ஒவ்வொன்றும் கதைகளாக எழுதி நாம் உணர்வதற்காக எத்தனையோ பக்குவ நிலையும் கொடுத்தார். இன்று நாம் என்ன செய்கிறோம்? நாம் நம்ம பிள்ளைக்கு பேர் வாங்கணும்னா இங்க நாட்டியத்தை கற்றுக் கொடுத்து அந்த கோயில்ல போய் ரெண்டு நாட்டியம் ஆடுனா அதனால நம்மளுக்கு என்ன செய்யும்னா ஆண்டவர்களுக்கு அப்படின்னு ஆடிச்சு எல்லாரும் சேர்ந்து போற்றப்படும் போது என் பிள்ளைக்கு நல்ல ஆசை கிடைக்கும்னு நினைப்போம். ஆனால் அதே சமயத்துல இப்படி எண்ணிட்டே இருந்தாலும் கூட நூண்டு வந்து வாரு எவ்வளவு தூரத்துக்கு நல்லா ஆடுதுன்ட்டு இவருடைய பொறாம கண் கொண்டு பார்க்கறதுன்னா இந்த நல்லதெல்லாம் விட்டோடனே அது தலைவலி கைகால் குறை சொல்லுவாங்க, யாரோ கண் திருஷ்டி பட்டு விட்டார்கள் என்ற நிலைகள். எல்லா நிலையும் எல்லா நல்ல நிலையில் இருந்தாலும் ஒருவருடைய பார்வையின் நிலைகள் இவ்வளவு இது இந்த வயசுல இந்த மாதிரி ஆடுவார் அப்படின்னு வெறுப்பான எண்ணங்கள் ஊட்டி விட்டால் 1000 பேர் சேர்ந்து நல்ல எண்ணங்களை ஊற்றினாலும் இவர் வெறுப்பான உணர்வுகள் அந்த பார்வையில படப்பட்டு அந்த உணர்வின் தன்மை என்ன செய்யுது?
அங்கு வீணாக்கி விடுகின்றது. நாம் வாத்தியங்களை அனைத்தும் ஒழுங்கான நிலைகள் நாம் வாசிக்கப்படும் போது அந்த வாசித்த அந்த வாத்தியத்தின் தன்மை நமக்குள் அதுல ஒரு வாத்தியத்தில் ஒன்று குறையா போனா போறோம். எல்லா வாத்தியங்களும் ஒழுங்கா வாசிச்சாலும் கூட நம்ம ரசித்துக் கொண்டிருப்போம். ஒன்று குறையா வந்துச்சு, அச்சோ போச்சுன்னு இந்த எல்லா நல்லதை வாசிச்சு அத்தனையுமே விட்டுரும். நம்முடைய சுருதிகள் மாறி ஒன்று கெட்டு போச்சு, இவ்வளவு நல்லா இருந்தது இதனால கெட்டு போச்சுங்கிற நிலையும் நாம் இதை வந்து விடுகின்றது. அதே சமயத்தில் அந்த குழந்தை அந்த நாட்டியம் ஆடினாலும் அது வளர்ந்த நிலையை கொண்டு நாம் என்ன செய்கிறோம், அந்த குறையை மீண்டும் நமக்கு வளர்த்து கொண்டு எல்லாம் கண்டிச்சு போட்டாங்க, எல்லாம் கண்டிச்சு போட்டாங்க, எல்லாம் கண்டிச்சு போட்டாங்க, நமக்குள் வளைஞ்சி அறவே எண்ணி எடுத்து அந்த உணர்வை அதை உணவாக ஊற்றி அதை பார்க்க போகும்போது அவர் ஒருத்தர் கண்டிச்சு போட்டாரு. அதை என்ன செய்யணும், நாம தாய் தந்தையும் சேர்த்து எடுத்துக்கோம். அதுக்கு சொந்தமா உரியவங்க அத்தனை பேரும் அதை எடுத்து என்ன செய்வோம், கண்டிச்சு போட்டுருச்சு, நல்லா ஆடிச்சு, கண் போட்டுருச்சு, வர்றவங்களுக்கு எல்லாத்தையும் இதை தங்கிடணும். ஆனால் அந்த உணர்வை எடுத்து எண்ணும் போது அந்த விஷம் எதிலே கொண்டு கலந்தாலும் அந்த விஷயத்தின் தன்மை இங்கு விடுகின்றது. அதை தடைப்படுத்த நாம் ஏதாவது செய்யறோமா? இல்லை. கொஞ்சோண்டு குறை கண்டால் போதும், அந்த குறைதான் வளர்த்து விடுகின்றது. எவ்வளவு மகிழ்ச்சியான நிலையில் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியை காக்கும் நிலை வருவதில்லை. ஆகவே இதை போல உணர்வின் தன்மை நமக்குள் எதை எண்ணுகின்றோமோ இது கூர்ம அவதாரம் என்று நாம் எண்ணிக்கூடிய அனைத்தையும் நம்ம உயிர் நாம் அந்த அவதார புருஷனாக நாம் அதை ஆக்கி விடுகின்றது. நாம் கூர்ம அவதாரம் புழுவிலிருந்து மனிதனாக வர்றதிலும் இது ஒவ்வொன்றிலையும் தன்னை காத்துக்கொள்ள பிரிதுண்டு எதிரியை எண்ணி அந்த வலுவான நிலையிலிருந்து அதனின்று காத்துக்கொள்ள வேண்டும் உணர்வின் தன்மையை அதனால் உடலான அந்த சிவம் அது கவர்ந்து கொண்ட அந்த சக்தி சிவகாமி, அதை கவர்ந்து கொண்ட அந்த சக்தி அதற்குள் ஓடும் நடனமாக ஆவேசமாக அது ஓடுகின்றது. அந்த உணர்வின் இயக்கமாக அதனின் அங்கங்களை அந்த மானின் அங்கங்களை அது இயக்கச் செய்கின்றது. உடல் சிவம் அதற்காக தான் கவர்ந்து கொண்ட இந்த சக்தி இதற்குள் ஆகின்றது. ஆனால் அதனுடைய கண் பார்வையோ அதை கூர்மையாக்கி அந்த உணவின் தன்மையை தனக்குள் இழுத்து இந்திய நிலையின் நடனமானாலும் அதனின் உணர்வின் வலுவான நிலையில் அதனின் ஆற்றமிக்க சக்தி இதை காத்துக்கொள்ளும் உணர்வாக இந்த உணர்வின் தன்மையை அது உடலாக அது அவதாரமாக நம் உயிர் அந்த உடலை அமைத்து விடுகின்றது. ஆக நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் இதை சிந்தித்து அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் மனித உடலாக மாறிய பின் மனித உடலற்ற நிலை நாம் ஆகும்போது சிந்திக்கும் திறன் இல்லை, ஆனால் காத்துக்கொள்ளும் திறன் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் நாம் சிந்திக்கும் திறன் வரப்போகும்போது கெட்டதை நீக்கி நல்லதை பெறும் தகுதியை பெறக்கூடிய எண்ணம் நாம் மனிதனுக்கு வந்தாலும் கெட்டதை நீக்குவதில்லை. ஆனால் கெட்டதை நீக்குவதற்கு பதில் கெட்டதையே எண்ணி நமக்குள் கெடுவான உணர்வான நமக்குள் எடுத்து நாம் நோயை வறுத்து நாம் நல்ல எண்ணங்களை தான் வளர்த்துக் கொள்ளும். நாம் அதான் புல்லிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் ஆகவே அந்த கூர்ம அவதாரம் என்பது ஒவ்வொன்றிலையும் தான் உணரும் சக்தியை பரிணாம வளர்ச்சியில் தான் எண்ணி எண்ணி எடுத்து அது வளர்ந்து வந்தாலும் பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து தான் மூஷிகா வாகனா என்பது அந்த ஒரு உடல்ல இருந்து தான் சுவாசித்து அந்த குணத்தின் தன்மை கொண்ட அந்த உடலை இந்த மனம் அழைத்து சென்றாலும் அதன் உணர்வின் தன்மை இந்த உடலுக்கு அது நுகர்ந்தது. அதை இதற்குள் சேர்த்து அந்த வலுவான எண்ணங்கள் இதற்குள் வங்கிருந்து மான் அந்த புலியை பார்க்கப்படும் போது அந்த புலியின் நிலையை இதற்குள் சேர்த்து இந்த மானின் உடலிலே வங்கிட்டு அதன் வலுவான நிலையில் இது வளர்ந்து மூஷிக வாகன இன்று தப்பித்து ஓட எண்ணினாலும் இந்த உணவில் இருந்து அந்த உணர்வின் தன்மை வளர்த்து தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வாக அதனின் உடலை பெற்று அது வளர்கின்றது. நாம் மூஷிக வாகனம் இன்றைய செயல் நாளைய சரீரம். அதே போல இது அந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி போட்டு முச்சந்திலே திரும்பும் போதெல்லாம் தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வு கொண்டு நாம் புல்லை தின்னோம், மண்ணை தின்னோம், மற்ற தலகாம்புகளை தின்னோம். ஆனால் அன்று நாம் காத்துக்கொள்ளும் உணர்வு கொண்டு நாம் வெளியிலே வந்தோம். அதே போல நாம் மனிதனானோம். ஆனால் இப்ப நாம் என்ன செய்கின்றோம்? இப்ப நாம் ஒவ்வொருத்தையும் துன்பமாக எண்ணி இந்த உணர்வின் தன்மை மூசியா வாகனா என் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, கடை வைத்த நஷ்டமாகுது இந்த உணர்வின் தன்மையை வேதனையும் வெறுப்பும் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கும் போது அந்த உணர்வுகள் எல்லாம் இந்த மனித உடலில் வங்கிட்டு ஆனால் நமக்குள் தீமையான உணர்வுகள் அது விளைந்து இன்றைய செயல் நாளைய சரீரமாக இந்த சரீரத்திலே நோய்வாய்ப்படும் நிலையும் இந்த உடல் விட்டு சென்ற பின் இந்த மனத்தின் தன்மை கொண்டு அடுத்த உடலை பெறும்போது இந்த நிலைகள் பெற்று விடுகின்றோம். ஆகவேதான் இதை தேவை நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் தன்மையை நாம் பரிணாம வளர்ச்சி வந்தாலும் இதை போல ஒவ்வொரு எண்ணங்களும் நமக்குள் வலுகூடி கெட்டதை நீக்கி தனக்குள் உணர்வாக வளரும் அந்த சக்தி அதிகமாக பல உடல்களில் வளைந்ததுதான் வராக அவதாரம். அதாவது வலுவான எண்ணங்கள் கொண்டு கெட்டதை நீக்கி அந்த வலுவான சரீரம் பெற்று அந்த வலுவான உணர்வின் தனக்கு உடலாக பெற்றாலும் பன்றி நமக்கு பரிணாம வளர்ச்சியை காட்டுகின்றார். பன்றியின் தலையை போட்டு மனிதனுடைய உடலை போட்டு இது வராக அவதாரம். பன்றியின் உடலிலே நாம் இருக்கப்படும் போது ஒரு சாக்கடைக்குள் நாத்தமான சாக்கடையின் நாத்தம் அதிகமா இருந்தாலும் அந்த சாக்கடைக்குள் நல்ல பருப்பினை அது போடும்போது அந்த நல்ல பருப்பினை இந்த பன்றி நுகர்ந்திருந்து கெட்டதை நீக்கி நல்லதை தனக்குள் பெறுகின்றது. இதை போல இந்த உணர்வின் தன்மையை கெட்டதை நீக்கி அது பெறுவதும் பூமிக்கு மேல் பூமிக்கு கீழ் மற்ற இந்த தனது உணவின் தன்மை இருந்தாலும் அதை நுகர்ந்து பூமியை பிளந்து தன் உணவுக்காக தன் ஆகாரத்தை எடுக்கின்றது. இதை போல நாத்தத்துக்குள் இருந்தாலும் தான் நுகரும் ஆற்றலை வலுக்கூட்டி இந்த நாத்தத்தை பிளந்து நல்ல உணவை அதை எடுத்துக் கொள்கின்றது. அது எடுத்துக்கொண்ட உணவின் சக்திதான் அது வினையாக சேர்த்து மூசிக வாகனா என்ற நிலையில் வலுவான எண்ணங்கள் வலுப்பெற்று அதனின் பரிணாம வளர்ச்சிகள் அது வளர்ந்து ஞானத்தின் வழிதொடராக கெட்டதை நீக்கி செயல்படும் அங்கங்கள் நாம் வளர்ந்து மனிதனாக பிறக்கின்றோம். மனிதனாக பிறக்கப்படும் போது நாம் உணவாக உட்கொள்ளும் எத்தகைய உணவாக இருந்தாலும் அந்த உணவுக்குள் மறைந்துள்ள விஷயத்தை நம் உடல் மலமாக மாற்றிவிட்டு நம் உடலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள் கெட்டதை நீக்கி நல்லதை செய்யும் எண்ணங்களும் கெட்டதை நீக்கி நல்லதை சுவைமிக்க பொருளாக உருவாக்கும் செயலை நமக்குள் அது உருவாக்கும் எண்ணத்தின் வலு அது பெறுகின்றது. அவ்வாறு வலுப்பட்ட நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் கெட்டதை நீக்கும் செயலை நமக்குள் அது ஆக்கப்பட வேண்டும். ஆகவே தான் கெட்டதை நீக்கும் உணர்வின் தன்மை நாம் பெற்ற பின் இதையெல்லாம் கண்டுணர்ந்த ஞானிகள் கெட்டதை நீக்கி நல்லதை பெறும் தகுதி அவர் எண்ணத்தை கூர்மையாக்கி மெய் ஞானி மெய் ஒளியை தனக்குள் எடுத்து உணர்வு ஒளியாக மாற்றி உணரும் சக்தியை தனக்குள் எடுத்து இந்த உடலை விட்டு விரும்பி சென்ற பின் இன்றும் நிலையான சரீரமாக அவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் காட்டிய அருள் வழி நெறிக்கொண்டு நம்முடைய எண்ணங்களை கூர்மையாக அவர்கள் சென்ற பாதையில் அந்த அருள் ஒளி பெற வேண்டும், என் உடல் முழுதும் பருக வேண்டும், இந்த உணரும் சக்தி என் உடலிலே படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா அது பெற வேண்டும் என்று எண்ணி அந்த உணரும் சக்தி நம் எண்ணம் அனைத்தும் அந்த கூர்மையான நிலையில் அந்த மகா ஞானியுடைய நிலைகளை அது பெறச் செய்ய வேண்டும். ஆக இப்போது அந்த ஞானியுடைய நிலைகள் தீயதை வென்று மெய்ஒளி கண்ட அந்த உணர்வின் சக்தியை நாம் இப்போது இந்நேரங்களில் உபதேசித்தது ஒரு உணர்வின் இயக்கமும் உணர்வின் ஆற்றலும் அதை எவ்வாறு பெற்றது, அதை நீக்குவது என்று தனக்குள் கண்டறிந்து இந்த உணரும் சக்தியை அவர்கள் கண்டறிந்த பின் அவர் உடலில் விளைவித்த அந்த உணர்வின் மனம்தான் ஒரு மாங்காய். அது புளிப்பாகும் போது அந்த புளிப்பின் வாசனை வருகின்றது. அது கனியாகும் போது அது நறுமணத்தின் தன்மை அடைகின்றது. ஆகவே மகா ஞானிகள் மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புளிப்பின் சக்தியை நீக்கி அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி அந்த மாங்கனி எந்த நல்ல மனங்கள் வீசியதோ இதே போல்தான் மகா ஞானிகள் தனக்கு கனியின் பருவமாக இந்த மனித உடலில் வெறுப்பு விருப்பு இந்த உணர்வின் தன்மையை மாற்றி நாம் அந்த கனி எப்படி ஆனதோ அதே போல அந்த புளிப்பை மாற்றி அது கனி ஆனது போல நம்ம மனித வாழ்க்கையில் வெறுப்பான உணர்வுகளை மாற்றி நம்முடைய உணர்வின் தன்மையை அவர்கள் வென்ற அந்த ஞானிகளை நாம் கூர்மையாக எண்ணும் போது அந்த கூர்ம அவதாரமாக நாம் அதை பெறுகின்றோம். அவர்கள் சென்றடைந்த பாதையில் நாம் அங்கே செல்வோம். இன்று நாம் மனித வாழ்க்கையில் நாம் இன்னைக்கு போவோம். நாம் என் பிள்ளையை நல்லா காக்க வேண்டும் என்று எண்ணுவேன். ஆனால் அந்த எண்ணத்தின் வடிவிலே என்னை ஓங்கி வளர்த்துக் கொண்ட பின் அதை நாம் வளர வளர நான் அவன் ஒவ்வொரு நிமிஷமும் என் பையன் அவன் சிரமப்படும் போது அவனுக்கு நல்லதாக வேண்டும் என்று எண்ணி எண்ணி நான் செயல்பட்டாலும் அவன் நான் எண்ணி நான் வேதனையாக எண்ணி அவனிடத்தில் சோகமும் வேதனையும் அதிகமாக சொல்லி நல்லதாக வேண்டும் என்று எண்ணுவேன். ஆனால் அவனிடம் சிறு குறை கண்டுவிட்டால் அந்த குறையின் உணர்வை எனக்குள் அதிகமாக வளர்த்து இதே வேதனை கலந்த சொல்லாக அவன் செவிகளிலே ஓதும் போது இந்த உணர்வுகள் அங்கே பட்டு மீண்டும் அவன் சோர்வடைவனாகவும் அவன் வெறுப்படைவனாகவும் வெறுப்பும் உணர்ச்சிகள் அங்கே வளர்ந்து அதனின் நிலைகள் வளரப்படும் போது மேலும் அவன் அந்த வெறுப்பை அடைய நானும் அந்த வெறுப்பான உணர்வு எனக்குள் வளைய இந்த இருமனமும் அந்த ஒரே எண்ணத்தின் தன்மை கொண்டு வெறுப்பின் உணர்வும் அவன் என்ன செய்வான் என்ற இந்த பாசமும் நமக்குள் எண்ணி ஏங்கி அந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்டால் அதே உணர்வு நமக்குள் அதிகமாக வளர்ந்து நான் இறந்த பின் எந்த பையன் மேல் பாசத்தை வைத்து அவன் இப்படி இருக்கின்றானே, எந்த உணர்வின் வேகங்கள் நமக்குள் இருக்கிறது என்று எண்ணி இதே மனத்தை என் உடலுக்குள் அவனை நான் அடிக்கடி எண்ணி இந்த கூர்மையான அவதாரம் அவனின் உடலிலே சென்று அவன் எவ்வளவு குறும்புத்தனம் செய்தானோ அந்த குறும்புத்தனத்தை என் அவன் உடல்ல இருந்து இன்னமும் அதிகமாக ஊட்டி அந்த வேதனைக்குண்டான செயல்களை அங்கே செய்ய செய்து அந்த வேதனையின் உணர்வுகள் அங்கே வளர்த்து ரெண்டும் பேரும் அவனும் கெட்டு நாமளும் இந்த உணர்வின் தன்மையை மனித நிலைகளை இயக்கச் செய்கிற நிலைகள் வந்து விடுகின்றது. ஆனால் இதை மற்ற உயிரினங்கள் தன்னை காத்துக்கொள்ளும் நிலை வந்தது. அவனை காத்துக்கொள்ளும் இந்த பாசமான உணர்வுகள் நம்மை இப்படி செய்து விடுகின்றது. இதே போல நான் ஒரு குழந்தை மேல் சாதாரணமா ஒரு குடும்பத்தில் 4-5 பேர் குடும்ப ஒற்றுமையாக இருக்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் மற்றவர்கள் மேல் வெறுப்பும் நிலைகள் இருந்தாலும் ஒரு குழந்தையின் பால் பாசமாக இருந்தால் போதும். அந்த பாசத்தை வளர்த்துக் கொண்டு இருக்கப்படும் போது மற்றவருடைய வெறுப்பின் தன்மைகள் வளர்ந்து வளர்ந்து தனக்குள் ஏதோ அந்த வெறுப்பான எண்ணங்கள் வளர்ந்து இது நோயாக மாறும் போது அந்த வெறுப்பின் தன்மையை யார் மேல வெறுப்பை வைக்கின்றோமோ அந்த வெறுப்பான நாம் பேசும்போது இந்த உணர்வுகள் அவர் செவிகளிலே கேட்டு அந்த வெறுப்பான உணர்வுகள் அங்கே வளர்கின்றது. ஆக அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நம்மை அறியாமலே வெறுப்புகள் அங்கே வளர்ந்து வளர்ந்து, ஆனால் ஒரு குடும்பத்துக்குள் 10 பேர் இருந்தாலும் நாம் அந்த சங்கடமாகவும் சலிப்பாகவும் பேசும்போது இவன் எப்படித்தான் எப்ப பார்த்தாலும் பேசுறான், எல்லாரும் எல்லாரும் என்னை பார்த்தா இவங்களுக்கு எப்படித்தான் இருக்கும் இந்த வெறுப்பின் உணர்வு இது அனைத்தும் சேர்ந்து இந்த வேதனையாகிவிடும். அதே சமயத்தில் ஒரு குழந்தை சிரிச்சு ஆடி அது மேல அன்பை காட்டும் போது அவங்களுடைய வெறுப்பின் தன்மை எல்லாம் மாறி இந்த குழந்தையை பார்க்க போகும்போது அந்த சந்தோஷமும் அதெல்லாம் வரும். எல்லாம் பேசுறாங்க நீ பாரு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். ஆக இதை கண்டு அந்த குழந்தையும் பார் அது மகிழ்ந்தாடும் இந்த நிலையில் இதன் மேல் எண்ணும் போது அதை பார்க்கும் போதெல்லாம் இந்த உணர்வு வளரும்.
ஆனால் மற்றவர்களை பார்க்கும் போதெல்லாம் அந்த விஷயத்தின் தன்மை ஓங்கி வளரும். ஆனால் அந்த வேதனை நிலைகள் அந்த நோய்வாய்ப்பட போகும்போது கடைசியில் அவர்களாலெல்லாம் வெறுப்பாகி இன்னும் என்ன வாழ்க்கை என்ன வெறுக்கும் தன்மை கொண்டு இந்த வெறுக்கும் உணர்வே அந்த நோய்வாய்ப்படும் போது தாங்காத நிலைகள் ஏற்படும். ஆனால் தாங்காத நிலைகள் ஏற்படும் போது இது எல்லாம் எத்தனை காலத்துக்கு இருக்கிறது என்று ஏதோ விஷமோ மருந்தோ ஏதோ உட்கொண்டு விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது குடிக்கப்பட போகும்போது எந்த குழந்தை மேல் பாசமாக இருந்ததோ அந்த குழந்தையின் நினைவலைகள் அதிகமாகி என் கண்ணை விட்டுட்டு போறேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாகும். ஆனால் அடுத்தாவது எங்கே போகும்? அந்த குழந்தை இதன் மேல் பாசமா இருந்தது, அவர் மேல் வெறுப்பா இருந்தாலும் நல்லதா இருந்தது. ஆனால் இதனுடைய வெறுப்பு நிலைகள் இது எண்ணி பாசமாக எண்ணினாலும் இந்த பாசமான நிலைகள் அதிகமாக ஓங்கி வளர்ந்து மற்றவர் மேல் விளைய வைத்த அந்த உணவின் சக்தியை தான் கொண்டு இந்த உயிராத்மாவை சேர்த்து இந்த குழந்தை மேல் பாசத்தின் மனத்தை சேர்த்து நாம் இதுடன் சேர்த்து இங்க வந்த உடனே அந்த குழந்தை உடலை சேர்ந்து பேயாச்சு. பாடம் இந்த சாக கொண்டு இந்த மாதிரி பிரியுமான்றது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னா அதனுடைய உடல்ல எது இருந்ததோ அதனின் பேச்சு அதனின் வெறுப்பு இது எப்படி மற்றவங்களுடைய வெறுத்ததோ அதே மாதிரி இதுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வெறுத்து பேச ஆரம்பிச்சு அதனின் வாழ்க்கை எனவே இதனின் உடலில் எந்த நோய் வந்ததோ அதனின் பேச்சை கொண்டு என்ன வாழ்க்கை என்ற வெறுப்பை கொண்டு இதையும் தற்கொலை செய்யும். இதையெல்லாம் இதுவும் கூர்மை அவதாரம் தான். நல்லா கவனிச்சு அன்னைக்கு மகா ஞானிகள் நாம் கண்ணால் நாம் நினைப்பதை கண் எவ்வளவு கூர்மையாக கவனிக்கின்றது, அதை கவர்ந்து நமக்குள் எப்படி கொடுக்கின்றது, அந்த உணர்வு நம் உடலை எப்படி விளைகின்றது என்ற இந்த தெளிவுரை காட்டுவதற்குத்தான் ஒவ்வொரு நிலையும் சிவ நடனத்தையும் நாம் எடுத்துக்கொண்ட உணவின் சக்திகள் அது நமக்குள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை கதைகளாக எழுதி நாம் கண்டுணர்ந்து வாழ்க்கையில் நாம் கெட்டதை எப்படி நீக்குவது, நமக்குள் அந்த உயர்ந்த நிலையை எப்படி பெறுவது என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் இவ்வளவு பெரிய காரியப்படத்தை கொடுத்தார். ஆக இதை போல நாம் பக்தியின் பரவசத்தில் நல்லதை எண்ணுகின்றோம், தர்மத்தை செய்கின்றோம், ஈகையாக இருக்கும். ஆனா அதே சமயத்தில் தர்மத்தை செய்வருடைய எண்ணமெல்லாம் எப்படி இருக்கின்றது? ஐயோ பாவம், அவன் கஷ்டத்தை நான் தர்மம் செய்யறேன்னு சொன்னா அவன் கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்வாங்க, அவன் கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்ப நான் பார்க்கறோம் சாமிகிட்ட போனா இந்த கஷ்டத்தெல்லாம் சொல்லி அவர்கிட்ட கேட்டா இதே எனக்கு நல்ல வரம் தர்றான்னு சொன்னோடனே இங்க இருந்து வந்தவொடனே என்ன செய்யறாங்க எல்லாரும்? அவன் கஷ்டத்தெல்லாம் சொல்லி சில பேர் அழுகையே வந்துடும், அழுதுட்டே வேதனையை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு கேட்டேன்னா என் கதி என்ன ஆகும் தெரியுங்களா? 1000 பேர் கஷ்டத்தையும் ஒன்னா சேர்த்து என்கிட்ட வந்துருச்சுன்னா இதெல்லாம் சேர்த்து நான் கொஞ்ச நாளைக்கு தான் சாமி உங்களுக்கு நல்லவா கொடுக்க முடியும். அப்ப அந்த உணவெல்லாம் என் உடம்புல சேர்த்து என்ன செய்யும்? நீங்களே என்னை வெறுக்கக்கூடிய நிலை. முந்தி சாமிக்கு சக்தி இருந்து இப்ப சாமிக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிடுங்க. எது முந்தி சாமிக்கு முதல்ல ஆரம்பத்தில் சக்தி இருந்தது, இப்ப சக்தி இல்லை, நீங்களே பேச ஆரம்பிச்சது. காரணம், உங்களுடைய உணர்வை நாம் கூர்மையாக கவனிக்கும் போது அந்த உணர்வின் தன்மையை உங்க எண்ணத்தோட நான் ரெண்டரை கலந்து விட்டால் இந்த உணர்வின் சக்தியை எனக்கு ஓங்கி வளர்ந்து பலருடைய எண்ணங்களை இங்க வந்தது. ஆனால் எனது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி பிறருடைய துன்பத்தை கேட்டறிந்தாலும் அடுத்த கணம் உனக்குள் அந்த துன்ப உணர்வு நீக்காதபடி எப்படி ஒரு நகை செய்யும் போது செம்பும் வெள்ளியும் வைத்து அந்த ஒரு ரெண்டரை கலந்து அந்த நகையை செய்து விட்டாலும் அடுத்த நகை செய்யும் போது நாம் திரவியத்தை ஊற்றி சுத்தப்படுத்தி எப்படி செய்தார்களோ அதே மாதிரி நீ சுத்தப்படுத்தவில்லை. நீ செய்யக்கூடிய நிலைகளெல்லாம் 1000 பேருக்கு நீ தர்மம் பண்ண, ஆனால் இருந்தாலும் உடனே ஆத்ம சுத்தி செய்து நான் சுத்தப்படுத்தணும். இல்லை என்றால் இந்த உணர்வின் சக்தி எனக்குள் அதை செயலற்றதாக ஆக்கிவிடும். இதை போல ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இந்த உணர்வின் சக்தியை நாம் எப்படி பெற வேண்டும் என்ற இந்த நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் நாம் எண்ணி இந்த கூர்ம அவதாரம் இப்படி வந்து விடுகின்றது. இப்ப நாம எந்தெந்த குணங்களை நாம் எண்ணி நாம் பிறருடைய நிலையில் நல்லது செய்ய வேண்டும் என்று எந்த தெய்வத்தின் மேல் நாம் அதிகமாக பற்று கொண்டு அந்த தெய்வம் செய்யும் என்ற நம்பிக்கையில் அதே உணர்வுடன் நாம் ஓங்கி வளர்த்துக் கொண்டு இன்று நாம் செய்யும் வேள்விகள் பூ, புஷ்பம், ஆகாரம் இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் வச்சு நாம வேண்டி வணங்கும் போது நாம இப்ப எப்படி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா பதார்த்தத்தையும் சுவையா செய்து விடுவோம். என் பிள்ளை இப்படி இருக்குது, உன்கிட்ட தானே ஒப்படைக்கணும், நான் வேற யார்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுவையா நாம் ஆக்கும் போது சுவையா இருக்க வேண்டும் என்று சமைச்சிருவோம். அதை எடுத்து அங்க கொண்டு படைக்கப்படும் போது எந்த தெய்வமோ அதை எண்ணி நாம் என்ன செய்யறோம், உனக்காண்டி படைச்சிருக்கிறேன் இந்த சுவையான அதை கூட நினைக்க மாட்டாங்க, இதை படைச்சு போட்டு உன்னை தானே நான் வேண்டேன், உன்னை அல்லாத நான் யாரும் நினைக்கலையே அப்படின்னு வேதனை என்ன. எதை அந்த தெய்வத்தை நாம் எதன் மேல நாம் பற்றிருக்கிறோமோ அந்த குணத்தை நாம எண்ணி எண்ணி அந்த உணர்வின் சத்து நமக்குள் என்ன செய்யும் வேதனை கொண்டதாக சேர்த்துக்கிறோம். நாம் எந்த உயர்ந்த குணத்தை நாம் எடுத்தோமோ அந்த தெய்வத்தை எண்ணி இதை எண்ணி சேர்த்து சேர்த்து இந்த சுவைமிக்க சொல்லுகள் நாம் செய்திருந்தாலும் இந்த சுவையான சத்தும் நம்ம கூட சேர்ந்து வளரும்.